VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீட்டுல அமலாக்கத்துறை இரண்டாவது முறையாக ரைடு விட்டிருக்கு. முதல் முறையாக எப்ப ரைடு விட்டதுனாக அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்றாரு, அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படுது. அந்த பதவி வழங்கப்பட்ட உடனே ஒரு ரைடு போகுது. அது ஒன்றிய அரசு நடத்திய ரைடு, பிஜேபியின் மூலமாக ஒன்றிய அரசு நடத்திய ரைடு. இப்ப ரெண்டாவதாக இன்னைக்கு போயிருக்கிற ரைடுக்கு காரணம் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏன்னா நல்லா போய்கிட்டு இருக்க கூட்டணியில ஒரு வெடிகுண்டை வச்ச மாதிரி அது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா கொளுத்தி போட நடிகர் விஜய் அவர்கள் அதை புடிச்சுக்கிட்டு எங்க கூட கூட்டணிக்கு வரவங்களுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னதன் விளைவாக அதிமுக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு. நேத்து வந்தவன் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரான், அப்ப 50-60 ஆண்டு காலம் நீங்க ஆண்டு இருக்கிறீங்க, உங்களால தர முடியாதா, நீங்க ஏன் தரல அப்படின்ற ஒரு இயல்பான கேள்வி பொதுமக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது, கூட்டணி கட்சியினர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனாவா இருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே அவருடைய கருத்துக்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலாக இயங்கக்கூடியவர்கள்லாம் திமுகவோட IT wing மாதிரி இயங்கிட்டு இருக்கீங்க. ஆனா வெளியிலிருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா கரெக்டான காய் நகர்த்தினாரு, கரெக்டான வார்த்தை தான் போட்டிருக்காரு. நீங்க உடனே சொல்லலாம் அவர் பிஜேபியோட பி டீம், இந்த இதை உடைக்க வந்திருக்காரு, அதை பண்ண வந்திருக்காரு, இதை பண்ண வந்திருக்காரு. ஆனா அவர் பண்ண ஒரு நல்ல விஷயம், ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு தருவோம்னு சொல்லிட்டு இப்ப புதிதாக வந்த கட்சியை கூட பேச வச்சிருக்கிறாருல, அது அவருடைய வெற்றி அப்படிதான் நாம சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 4 படம் நடிச்சவனா துணை முதல்வர் ஆகும் போது 30 ஆண்டு காலம் அரசியல் பொது வாழ்க்கையில இருக்கிற திருமாவளவன் ஆகக்கூடாதா அப்படின்லாம் கேள்வி எழுப்புனது திமுகவை ரொம்பவே தூங்க விடாம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. எப்படா போட்டு தள்ளலான்னு கரெக்டா காரணம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டா விஜய் மாநாடு முடிஞ்சது. விஜய் மாநாட்டுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வாழ்த்து சொல்றாரு, நாங்கள் பேசிய கொள்கையில தான் நீங்களும் பேசுறீங்கன்னு சொல்லி வாழ்த்து சொல்றாரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏற்கனவே திமுக ஆ ராசா மூலமாகவும் ஏவா வேலு மூலமாகவும் திருமாவளவனிடம் பேச வைத்து ஆதவ் அர்ஜுனா மீது நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. முதல்ல இதுவே தவறு. அவர் கட்சியிலிருந்து ஒருத்தவங்க ஏதோ குரல் எழுப்புறாங்க அப்படின்னாக்க நீங்க முடியும் முடியாது அவ்வளவுதான். அடுத்தவங்க கட்சி மேல இருக்கிறவங்க மேல நடவடிக்கை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? உங்களுக்கு என்ன தார்மீக கடமை இருக்கிறது? உங்க கட்சியில ஏதேனும் தவறு நிகழ்ந்தாக்க வேற கட்சியில இருக்கிறவங்க வந்து உங்க கட்சியில இந்த தவறு நடந்துருச்சு, அந்த அமைச்சரை நீக்கி அந்த பொறுப்புல இருந்து நீக்குன்னு சொன்னா நீ நீக்குவியா? அப்ப இதுவே மோசமான ஒரு அணுகுமுறை, திமுகவினுடைய மோசமான அணுகுமுறை, அராஜக போக்கு. ஒரு கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினரா இருக்கிறாரோ பொதுச் செயலாளராக எதுவோ இருக்கிறாரு, அவரை போய் நீ நீக்குன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? அவங்க மேல நடவடிக்கை எடுன்னு சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கிறது?
தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ன பேசுறாரோ அதுதான் அதிகாரப்பூர்வமா எடுத்துக்கணும். கடைமட்ட தொண்டன் வரைக்கும் கூட தான் பேசுவான், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடு, எங்களாலதான் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களெல்லாம் நீங்க கட்சியிலிருந்து நீங்க போய் ப்ரெஷர் கொடுப்பீங்களா சொல்லுங்க? அப்ப முதல்ல இந்த அணுகுமுறையை தவிர, அப்போ திமுக தொடர்ச்சியாக ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சை ரசிக்கவில்லை. அதற்கு ஏற்றார் போலதான் ஆதவ் அர்ஜுனாவும் தொடர்ச்சியாக திமுகவினுடைய நிலைப்பாடுகளை விமர்சிச்சுட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களை புகழ்ந்து பேசியும் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது இது போன்ற செயல்களில் அவர் ஈடுபட்டு வந்தாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்க, திருமாவுடைய கூட்டணி எங்க உடைச்சிருவாரோ, வலுவா அமைதியாக போய்கிட்டு இருக்க திமுக கூட்டணி எங்க உடைச்சி வெளியே கொண்டு போயிடுவாங்களோ, இந்த கூட்டணி நிலை குலைந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு பெரும் அச்சம் வந்துருச்சு. இன்னைக்கு திமுகவுல இருக்கிற தொண்டர்கள்லாம் வெளியில நீங்க சர்வசாதாரணமா சொல்லிக்கலாம், திருமா போறதா இருந்தா போய்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, திருமா அவர்களால் உங்களை ஜெயிக்க வைக்க முடியுமோ முடியாதோ, ஆனால் நிச்சயம் உங்களை தோற்க வைக்க முடியும். 2016 அதற்கு உதாரணம். மக்கள் நல கூட்டணி அமைச்சு உங்களை தோற்கடிக்கிறதுக்கு முக்கிய காரணமே திருமாதான். அந்த கடந்த கால வரலாறு புரிஞ்சுங்க. நீங்க மட்டும் சில்லுண்டு மாதிரி நேத்து முளைச்ச திருச்சி சிவாலாம் பேசிக்கிட்டு இருக்கான், போறதா இருந்தா அவர் போகட்டும் அப்படின்ற மாதிரி. உனக்கு என்னப்பா வாயை வாடகை வச்சுட்டு நீ மாட்டு பேசிக்கிட்டு இருப்ப, கட்சி நடத்துறவனுக்கு தான் தெரியும் அங்க. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது இவர்கள் கேட்பதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. இது கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? கொடுத்துட்டு போங்க. சமூக நீதி பேசுறீங்கல்ல, சம உரிமை பேசுறீங்கல்ல, ஏன் ஒரு தலித்துக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாதான் என்ன உங்களுக்கு? ஆந்திரா தெலுங்கானால ஒரு 4 முதலமைச்சர் துணை முதல்வர்லாம் வச்சிருலையா? உங்க புள்ள மட்டும் தான் அங்க துணை முதல்வரா இருக்கணுமா என்ன? திரும்ப கூட்டு ஒரு துணை முதல்வர் கொடுங்க. இந்த தமிழக அரசியல்ல பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஆக்சுவலா நீங்க இதை பண்ணீங்கன்னாக்க தலித்துகளுடைய வாக்குகள் உங்களுக்கு இன்னும் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது தமிழக வரலாற்றுல பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வா இது மாறி இருக்கும். தலித்துகளுக்கு நாங்கள் தான் முதல் முறையாக துணை முதல்வர் பதவி கொடுத்தா நீங்க காலாகாலத்துக்கு நீங்க சொல்லிக்கலாம். அப்போ உங்களுக்குத்தான் அதுல பயனு. 4 துணை முதல்வர் வைக்கிறதால எந்த பாதிப்பும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வந்துட்டு போகாது. நீங்க மத்தியில கூட்டணி வைக்கிறீங்கல்ல, அப்ப இத்தனை அமைச்சர் வேணும்னு கேட்டு வாங்குறீங்கல்ல, அப்போ மாநிலத்துல கூட்டணி வைப்பவர்கள் இத்தனை அமைச்சர் பதவி எங்களுக்கு கொடுங்க, இல்ல துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கேட்டா தப்பா என்ன? நீங்க ஒன்றிய அரசுல கேட்கறது சரி, ஆனா இங்க மாநில அரசுல உங்க கூட ஆட்சி இதுல பங்கு கேட்டா தவறாது. அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, ஆதவ் அர்ஜுனாவை எப்படியாவது முடிக்கணும், அவரு பேச விடாம பண்ணணும், அப்படி இல்லைனாக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டாவது ரைடுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும்தான். திமுக தான் பாஜக கிட்ட கைகோர்த்து பாஜக கிட்ட பேசி ஆதவ் அர்ஜுனா மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டுருக்கு. திமுகவை சார்ந்தவங்க சொல்லிக்கலாம், நாங்க தான் பிஜேபியினுடைய எதிரி, நாங்கள் தான் அவர்களை எதிர்த்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதிமுகவினரை விடவும் திமுகவினர் தான் இன்றைக்கு பிஜேபி கூட ஒட்டி உராசி கொஞ்சி குழாவி பழகிட்டு இருக்காங்க. முருகனுக்கு பழனி மாநாடுல அர்ஜுன் சம்பத் கலந்துக்கிட்டாரு. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியீட்டுல யார் கலந்துகிட்டா? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியீட்டுல யார் கலந்துகிட்டா சொல்லுங்க? அப்ப யாரு பிஜேபி கூட ஒட்டு உறவாடி கொண்டு இருக்கிறா? பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்பொழுது கொடை எல்லாமே கருப்பு கலர் கூட தான் புடிச்சிட்டு போவாங்க. கருப்பு கலர் கடையை புடிச்சிட்டு போனா எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு வெள்ளை கொடையை புடிச்சிட்டு போனவங்க தானே நீங்க. இதெல்லாம் வரலாற்று பதிவுகள், புகைப்படங்களாக இன்றும் இருக்கிறது. அப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுதுனாக்க, பாஜக கூட கை கோர்த்து கொண்டு அமலாக்கத்துறையை ஆதவ் அர்ஜுனா வீட்டுக்கு ஏவி விடுது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மிரட்டல் போகுது. இனி நீ இதை பத்தி பேசக்கூடாது, கூட்டணியை உடைக்கிறத பத்தியோ அல்லது கூட்டணிகள் குறித்தோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்களுக்கும் அழுத்தம் கொடுத்து திருமா அவர்கள் ஸ்ட்ராங்கா ஆதவ் அர்ஜுனா கிட்ட சொல்லிட்டார், இனிமே நீங்க இந்த கூட்டணியை பத்தி விஷயத்தை பத்தி எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆதவ் அர்ஜுனா கிட்ட சொல்லிட்டாரு. ஒண்ணு கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு ஒரு பிரஷர் கொடுத்திருக்காங்க, அல்லது நீ இதுவும் மீண்டும் மீண்டும் கூட்டணியை உடைக்கிற மாதிரி பேசணும்னாக்க அடுத்த நடவடிக்கை நீ ஜெயிலுக்கு தான் போவோம்னு சொல்லிட்டு பாஜக கூட கை கோர்த்து கொண்டு திமுக இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை நல்லா மிரட்டி வச்சுட்டாங்க. திருமா கிட்டயே சொல்லிட்டாங்க, திருமாவும் ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லிட்டாரு, இனிமே நீங்க விமர்சிக்காதீங்க, கூட்டணி பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இவ்வளவு நாள் அதிமுக தான் பிஜேபியோட உறவுல இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? திமுக அரசு, திமுக அரசுக்கும் பிஜேபி அரசுக்கும் என்ன உறவு சொல்லுங்க? அப்போ சமூக நீதி பேசுறவன், கருத்து சுதந்திரம், பாசிச பாஜகன்னு சொல்றவங்களாம் இங்க உங்கள் மீது ஒரு விமர்சனம் வரும்பொழுது, உங்கள்கிட்ட ஒருவன் தனக்கான உரிமையை கேட்கும் பொழுது அதை நீங்க ஒடுக்க பாக்குறீங்க அல்லது நிறுத்த பாக்குறீங்க அப்படின்னாக்க அப்ப உங்களை என்னன்னு சொல்றது? அப்ப விஜய் அவர்கள் நீங்கள் பாசிசமா பாயாசமான்னு கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தவங்க குரல் எழுப்புறாங்க, தரதும் தராததும் உங்கள் முடிவு, அல்லது நாங்கள் ஆட்சி அமைந்தது வரை பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலாம், அல்லது கூட்டணி தேர்தலுக்கு பிறகு நம்ம பேசிக்கலாம், சிம்பிளா முடிச்சுட்டு போலாம். ஆனால் அப்படி கேட்பவரை கூட விடாமல் நீங்க பழிவாங்கும் நோக்கோடு பாஜக எப்படி அமலாக்கத்துறையை ஏவுதோ அதே மாதிரி இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா மீதும் நீங்கள் அமலாக்கத்துறையை ஏவி இருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம் கிடையாது. பாஜகவினுடனான உங்களுடைய உறவும் வெட்ட வெளிச்சமாகியிருக்கு, அப்படிதானே சொல்லணும்? அப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்க பாசிசத்துக்கு எதிராக நிக்கிறோம். என்ன பாசிசத்துக்கு எதிராக நிக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை கூட கைது செய்வதுதான் உங்களுடைய ஜனநாயகமா? அப்ப இனிமே நீங்க பாசிச எதிர்ப்பாளர், நாங்க தான் பாஜக எதிர்ப்பாளர், நாங்க தான் மதவாதத்திற்கு எதிர்ப்பாளர் அப்படிலாம் சொல்லிக்காதீங்க. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு எதிராக திராவிட கழகங்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்தலையா என்ன? ஒரு அரசு பண்ற வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க. அரசு பண்ற வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு சேகர் பாபு. அவங்களுடைய வேலை என்ன? பள்ளிக்கூட குழந்தைகளை போய் கந்த சஷ்டியை பாட வைக்கிறேன்றாரு, மனப்பாடம் பண்ணுங்கன்றாரு, போட்டி வைக்க போறேன்றாரு. என்னங்க என்ன நடக்குது இது? இதுதான் திராவிட மாடல் அரசா? நீங்கள் தான் சமூக நீதிக்கு எதிரானவர், மதசார்பின்மைக்கு எதிரானவர்களா? ஒரு அரசு அதை செய்யலாமா? அதை நாங்க கேள்வி கேட்கிறோம். ஒரு மதத்தை ஒரு அரசு ப்ரொமோட் பண்ணலாமா? அப்போ எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கீங்க நீங்க தமிழ்நாட்டை? சொல்லுங்க பாப்போம். செந்தில் பாலாஜி விடுதலை எல்லாருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜியை விடுதலை செய்தது நீதிமன்றம் நீங்க நினைக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜியை விடுதலை செய்தது ஒன்றிய அரசு. அந்த செந்தில் பாலாஜி விடுதலைக்கு தமிழக அரசு கொடுத்த விலை என்ன தெரியுமா? சவுக்கு சங்கர் விடுதலை. நல்லா யோசிச்சு பாருங்க. செந்தில் பாலாஜி விடுதலை ஆகிறார், அதே சமயத்தில் சவுக்கு சங்கரும் இங்க விடுதலை செய்யப்படுகிறார். இதற்கு பின்னாடி இருந்தது பிஜேபி தலைவர் அண்ணாமலை. இதை யாரும் ஊடகத்துல யாரும் உடைச்சிருக்க மாட்டாங்க. இப்ப நான் முதல் முறையா சொல்றேன். செந்தில் பாலாஜியினுடைய விடுதலைக்கு தமிழக அரசு கொடுத்த விலை சவுக்கு சங்கர் விடுதலை. இதற்கு பின்னாடி இருந்தது பிஜேபி தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை சொல்லிதான் நாங்க செந்தில் பாலாஜியை விடணும் அப்படின்னாக்க நீங்க சவுக்கு சங்கரை விடுங்க. ஏன்னா சவுக்கு சங்கருக்கும் பிஜேபி தலைவர் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது மிக நெருக்கமானது, மிக நெருக்கமானது. அப்போ அவங்க எப்படியாவது ஒரு புதிய கூட்டணி உருவாக்கிடுன்னு சொல்லிட்டு தான் பிஜேபி தலைவர் அண்ணாமலை சவுக்கு சங்கரும் அவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள். அந்த நெருக்கமான உரையாடல்ல சவுக்கு சங்கர் பத்திய விஷயங்கள்லாம் இன்னைக்கு திருச்சி சூர்யா வந்து போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அண்ணாமலைக்கும் சவுக்கு சங்கருக்கும் இருக்கக்கூடிய உறவு தான் செந்தில் பாலாஜி விடுதலையை சாத்தியமாக்கியது, சவுக்கு சங்கர் விடுதலையையும் சாத்தியமாக்கியது. அப்போ திமுக அரசு செந்தில் பாலாஜிக்கு விடுதலைக்கு கொடுத்த விலை சவுக்கு சங்கர் விடுதலை. அப்போ நீங்களாம் ஒன்னாதான் இருக்கிறீங்க. ஏன் இஸ்லாமிய சிறை கைதிகளை ஏன் விடுதலை பண்ண மாட்டேங்கிறீங்க? இதை கேட்டா மட்டும் உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். நீங்க சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர் அப்படின்னு நீங்க சொல்லிக்குவீங்க. பாப்போம் தோழர்களே, இந்த பாசிசமா பாயாசமான விஜய் கேட்டது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வருங்கூடிய காலங்கள்ல இன்னும் தெளிவாக தெரிந்துவிடும். நாங்கள் ஜனநாயகவாதிகள், மதசார்பின்மைவாதிகள், சமூக நீதி காவலர்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய திமுக அதை செயல்ல நடத்தி காட்டுங்க தான் நாங்க சொல்றோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம்னு கேட்கிறோம். அல்லது ஒரு தாழ்த்தப்பட்டவர்களையோ தலித்துகளையோ நீங்க துணை முதல்வராக ஆக்குவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்னு கேட்கிறோம். 4-5 துணை முதல்வர் கூட வச்சுக்கலாம். ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு துணை முதல்வர் கொடுங்க பார்ப்போம். அப்ப சமூக நீதி காவலர்கள் நாங்க தான் சொல்லக்கூடிய நீங்கள் தானே அதுக்கு முன்னுதாரணமா இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே, இவர்கள் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க, இன்னும் வருங்காலங்களில் இவர்களுடைய முகத்திரை எந்த அளவுக்கு கிழிய போகுதுன்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.